கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான நாளிலே மீண்டுமாய் உங்களோடு கூட இருப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லேலூயா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. Perungalur பகுதியிலே இயேசு கிறிஸ்துவின் பேழை திருச்சபையிலே அங்கத்தினராக இருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் செய்திக்கு ஆதாரமாக ஒரு வேத வசனத்தை எடுத்து வாசிப்போம். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆதலால் எனக்கு பிரியமும் வாஞ்சையுமான சகோதரரே, எனக்கு சந்தோஷமும் கிரீடமும் ஆனவர்களே, பிரியமானவர்களே, இந்தபடியே கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். அல்லேலூயா. இந்தபடியே கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள் என்று சொல்லி அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த நாளிலே நாம் சிந்திக்க இருக்கிற செய்தியின் தலைப்பு நிலைத்திரு அல்லது நிலைத்திருத்தல். நிலைத்திரு அல்லது நிலைத்திருத்தல். நிச்சயமாக இந்த செய்தி உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாக உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை தட்டி எழுப்பக்கூடியதாக இருக்கும். அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே பவுல் சொல்லுகிறார், இந்தபடியே கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனுக்குள்ளாக நிலைத்திருக்கும்படியாக அங்கே பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஏன் கர்த்தருக்குள்ளாக நிலைத்திருக்கும்படி அவர் சொல்லுகிறார்? சங்கீதம் 61ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, 61ஆம் சங்கீதம்